வழி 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 இயேசுவே, நித்திய வாழ்வுக்கான வாசல் இயேசு கிறிஸ்துவே. ராஜாவின் மனுஷன் வேண்டுதல் கேட்டார் இயேசுவே, உந்தன் நம்பிக்கை கண்டு அற்புதம் செய்வார் கிறிஸ்துவே.
ஷூ அப்பா, ஒருத்தனையும் காணோம். அப்போவே வர சொன்னேன். ஒரு நேரமாவது சொன்ன நேரத்துக்கு வரானோலா. சரி உட்காருவோம்.
விரும்பும் ஜெயங்கள் தந்திடுவார், காரியங்கள் வாய்க்கச் செய்வார், விரும்பும் ஜெயங்கள் தந்திடுவார்.
நண்பர்களை பார்க்க போகிறோம், சந்தோஷமாக தான் இருக்கு. ஏய் சாலமோன் வா.
சாமுவேலு, எப்போ வந்த?
என்னப்பா நீ? நான் வந்து 10 நிமிஷம் ஆச்சு.
அப்படியா? இன்னும் யாரும் வரலையா?
ஆமாம், யாரும் வரல. மத்தையை முன்னோட்டி வாரேன்னா அவனே ஆளை காணோம்.
அப்படியா?
ஆமாம், யாபேஸ் வந்துட்டான். ஹேய்,
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். மத்தைக்கு ஃபோன் போட்டியா?
ஆ இல்லையே.
இல்லையா? ஃபோனை போட்டு அவனுக்கு
ஆ சரி, இந்த பண்ணுறேன்.
சீக்கிரம்.
டேய், என்ன சொல்ல போகிறான்?
ஆ
நீ 7 மணிக்கு வான்னு சொல்லி மெசேஜ் போட்ட.
ம்,
அவன் 9 மணிக்கு பார்த்துட்டு இப்போ தான்டா பார்த்தேன்னு சொல்லிட்டு வரப்போகிறான். இதுதான் நடக்க போகுது.
வழக்கமாக சொல்கிற கதையை தானே சொல்ல போகிறான். புதுசாக ஏதாவது கதையை சொன்னால் பரவாயில்ல.
சரி, என்ன சொல்கிறான்னு பார்ப்போம்.
ஆமாம், யாபேஸ் மத்தைக்கு ஃபோன் பண்ணுறேன்னு போனான். மத்தைக்கு ஃபோன் பண்ணானா இல்லை மத்தை வீட்டுக்கு போய் அவன் ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணுறானான்னு தெரியல.
அதானே,
ஏய், இங்கே தான்ப்பா இருக்கேன்.
இங்கே தான் இருக்கியா? இந்தா மத்தை வந்துட்டான்.
ஏய், ஏன்ப்பா இப்படி இடிக்க?
டேய் என்னடா?
வரும்போதே தடால் விடால்னு வர.
ஏன் லேட்டு?
டேய், நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பில் 7 மணிக்கு மீட் பண்ணுவோன்னு சொல்லி செய்தி போட்டிருந்தீங்க. நான் அந்த தகவலை பார்க்கவே இல்லை. இவன் ஃபோன் பண்ணா பார்த்தியா? ஃபோன் பண்ணதை பார்த்துட்டு நான் வந்துட்டேன்ல. டேய், இப்போ என்ன நடந்து போச்சுன்னு சிரிக்கிய?
டேய், ஏதாவது புது கதையை விடுவேன்னு பார்த்தா பழைய கதையை விட்டுட்டு இருக்கேடா.
டேய், எனக்கு செல்போன் பயன்படுத்தவே பிடிக்காது. எப்பமாவது பார்ப்பேன், அவ்வளோதான்.
எப்போதாவது செல்போனை ராத்திரி 12 மணிக்கு
ஆமாம் ஆமாம். ஏய், எப்பமாவது அவசியம்னா பார்ப்பேன்.
அவசியம்னா 12 மணிக்கே பார்ப்பாங்க.
ஆமாடா.
சரி, உன்கிட்ட பேச முடியாது. ஆமாம், போவாஸ் வாரேன்னா காணும். சர்ச்சுக்கு போயிட்டு வாரேன்னா சர்ச்சு எப்போ முடியாது, இவன் எப்போ வர?
ஆ, அந்த வரான் பாரு.
ஆ வா, வந்துட்டான்.
ஆமாம் வந்துட்டான். டேய் வாடா.
வா வா.
சர்ச்சுக்கு போயிட்டு வந்துட்டியா?
ஆமாப்பா, இங்கே தானே உட்காந்து கதை பேசிட்டு இருக்கீங்க. சர்ச்சுக்கு வந்துருக்கலாம்ல. 20 நிமிஷம் தான் ஜெபம் நடக்கும்.
நான் என்ன கிறிஸ்தவன் காட்டுறதுக்கு சர்ச்சுக்கு வரணுங்கய்யா? என் பேர் பைபிளில் இருக்குப்பா.
புதிய ஏற்பாட்டில் என் பேர் தான்டா முதல் பேரா இருக்கு.
டேய், நம்ம 5 பேர் பேருமே பைபிளில் இருக்குடா. அதெல்லாம் இருக்கட்டும், எங்கள் எல்லாரும் எது கூப்பிட்ட?
சொல்கிறேன்ப்பா சொல்கிறேன். நம்ம சின்ன வயசுலேருந்து நண்பர்கள். 5 பேரும் காலேஜ் ஒன்றா தான் படித்தோம். தெரியுமா தெரியாதா?
இது தெரியாதா? ஊருக்கே தெரியும் ஒரு கையில் 5 விரல் நம்ம எல்லாருன்னு.
எப்படி காலேஜில் ஒன்றா படித்து 5 விரல் ஒன்றா இருக்கிற மாதிரி இருந்தோமோ அதே மாதிரி ஒரே கம்பெனியில் வேலைக்கு போனோம்.
5 பேருமா?
ஆமாம், 5 பேரும் ஒரே கம்பெனிக்கு வேலைக்கு போகிறோம்.
அது எப்படிரா?
அட அவசரப்படாதடா, கொஞ்சம் போடுடா.
நான் செய்தித்தாளில் ஒரு விளம்பரம் பார்த்தேன். அதில் ஒரு உணவுப் பொருள் கம்பெனிக்கு 10 பேர் தேவையாம்.
10 பேரா?
இன்டர்வியூக்கு கூப்பிட்ருக்காங்க. 10 நாள் டைம் இருக்குது. அதுக்குள்ளே நம்ம நல்லா படித்து ப்ரிப்பேர் பண்ணோன்னா 10 சீட்டில் 5 பேர் நாம் ஒன்றா உள்ளே போயிடலாம். ஒன்றா படித்தோம், ஒன்றா வளர்ந்தோம், ஒரே காலேஜுக்கு போனோம், ஒரே இடத்துல வேலை பார்த்தோம். ஆனால் 10 நாள் எங்கள் வீட்டில் உட்காந்து படிக்கும். எல்லாரும் படிக்கிற புக்கையும் எல்லாருக்கும் கொடுக்கணும். யாரும் எந்த புக்கையும் விட்டுட்டு படிக்கக்கூடாது. எல்லாத்தையும் ஒருத்தர் மாற்றி என்ன செய்கிறோம், படிக்கிறோம், வேலையை வாங்குகிறோம், சந்தோஷமாக வாழ்கிறோம். சூப்பரா. எங்கள் வீட்டுக்கு நாளைக்கு எல்லோரும் என்ன செஞ்சிருங்க, வந்துருங்க. சரியா? சரி, சந்தோஷம். போகலாமா? வாங்க போய் ஒரு டீ குடிச்சிட்டு போகலாம்.
வாடா போகலாம்.
இல்லை சமலே, இல்லை சமலே.
ஹாய் நண்பா.
வாங்க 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 வாங்க. ஆ, உள்ளே போங்க, உள்ளே போங்க. எல்லாரும் வாங்க, அப்படியே உள்ளே போய் உட்காருங்க.
பரவாயில்ல, வீடை சுத்தமாக வச்சிருக்கான்.
எல்லாரும் வந்துட்டீங்க. படிக்க ஆரம்பிச்சிருமா?
படிக்க ஆரம்பிச்சிரும்.
சமலே, எனக்கு ஒரு புக்கு தான்.
இந்தா, ஆளுக்கு ஒரு புக்கை படிக்கிறோம். படித்து முடித்தவொன்னே அந்த புக்கை அடுத்தவன்ட்ட கொடுத்துட்றோம்.
ஓகே நண்பா.
சரியா போவாஸ்?
ம் சரி.
ஏய், இதை படிச்சுட்டேன்டா, அந்த புக்கு தாடா.
ஏ சலமோன்.
என்னப்பா?
இந்த புக்கை படிச்சுட்டேன், அந்த புக்கை தான்.
சரி
இந்தா. சரி, இதை படி.
புக்கை படிச்சு படிச்சு கண்ணே சோர்ந்து போச்சுப்பா.
எப்பா நாளைக்கு இன்டர்வியூ.
இன்டர்வியூக்கு போகிறோம், மொத்தமாக ஜெயிக்கிறோம்.
இங்கே பாரு, நான் எங்கள் அப்பாட்ட பைக்கை வாங்கிட்டு வந்துடுறேன், அன்னைக்கு வாங்கிட்டு வந்த மாதிரி. நீ உங்கள் சொந்தக்காரங்கிட்ட பைக்கை வாங்கிரு. எல்லாரும் நாளைக்கு சரியாக காலையில் 9 மணிக்கு ஸ்கூல் முக்குக்கு வந்துடுங்க. போவாஸ், நாளைக்கு லேட் பண்ணக்கூடாது சரியா? அங்கே போனேன் இங்கே போனேன்னு. சரி பார்ப்போமா?
பார்ப்போம். சரி
சரி ரைட் பார்ப்போம். ஆ
சரி பார்ப்போம்.
சரி போயிட்டு வரேன்டா.
சரி பாய்.
ஆ சரி போயிட்டு வாங்க, பத்திரமா போயிட்டு வாங்க. நாளைக்கு பார்ப்போம், நாளைக்கு பார்ப்போம். பாய்.
எவ்வளோ நேரமாக வெயில் அடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த சாமான் பயிலையும் போஸ் பயிலையும் காணுவேன். நம்ம எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது? இன்னும் காணுவேன்.
ஏன்டா இப்படி பண்ணுறானுங்க?
கோமா வருது. எத்தனை மணிக்கு நம்மள அங்கே வர சொன்னான்? அதோ நம்ம ஆளு சாமாலு. ஆமாம், காக்க வச்சுட்டான். சரி பேச்ச விடுவோம். ஏ என்ன வந்துட்டான்ப்பா.
ஏய் சாமுவேலு, ஏன்டா லேட்டு?
கொஞ்சம் லேட்டுப்பா. போவாஸ் வரலையா?
வரலப்பா.
எங்க வந்தான்?
ஐயையோ, எங்கே போனான்னு தெரியலையே.
அவன் என்ன சர்ச்சுக்கு போயிருப்பான், வருவான்.
வருவானா?
ஆமாம் ஆமாம்.
வரட்டும், நேரம் தான் ஆயிட்டுருக்கு.
வரட்டும் வரட்டும். வந்தா வரான் பாரு.
ஏய் சீக்கிரம் வாப்பா.
என்னப்பா லேட்டு?
சர்ச்சுக்கு போயிருந்தேன்ப்பா.
சரி ஏறுங்க ஏறுங்க.
டேய் தேவாசீர், பெரிய கம்பெனிடா, வேலை கிடைச்சிட்டா ராஜ வாழ்க்கை தான்.
ஆமாம், சூப்பர் சூப்பர். மர்காசிஸு, ஆஃபீஸ் முன்னாடி கார்டன் ரொம்ப பெருசாக இருக்குது.
உனக்கு ஒன்று தெரியுமா? நான் ஒரு கதையில படிச்சிருக்கேன். பெரிய கம்பெனியில வேலைக்கு எடுக்கும் போச்சுல தோட்டத்துல தண்ணி ஒழுங்கா பாயாம டேப் ஓப்பன்ல இருக்குமா. ஆபீஸ்க்குள்ள போனா மிதியடி தலைகீழ கிடக்குமா. ஆளே இல்லாத இடத்துல ஃபேன் ஓடிட்டு இருக்குமா. ஒருத்தன் வருவானா, யாரெல்லாம் இதை கரெக்டா செய்யறாங்களோ அவங்கள தான் வேலைக்கு எடுப்பாங்களாம்.
அப்படியா?
ஒருவேளை இந்த கம்பெனியும் அதே மாதிரி இருக்குமோ?
இருக்கலாம், பார்ப்போம். மாப்பிள்ள, நீ சொன்னது கரெக்டு தான். இங்கே பாரு, ஹோஸு செடியில் கிடக்காம வெளியே கிடக்கு. நான் போய் எடுத்து வைக்கிறேன்.
டேய், நான் தான் இதை சொன்னேன், நான் தான் சரி செய்வேன்.
இல்லை, நான் தான் முதல்ல பார்த்தேன், நான் தான் சரி செய்வேன்.
இல்ல, நான் தான். ஐயோ போச்சே.
ஐயோ தேவாசீர், சேராயிடுச்சே.
சரி சரி புலம்பாத, டேப்பில் கழுவிட்டு வா.
நீயும் வாடா.
கழுவிட்டு வா, நான் முதல்ல உள்ளே போகிறேன். இவங்க கூட சேர்ந்தா நம்ம வேலை பறி போயிடும்.
ஐடியா என்னது? கிரெடிட் ஃபுல்லா அவனுக்கு. என்ன பண்றது?
பாருடா, கால் மதிக்கிற மேட்டு தலைகீழாக கிடக்கு. இப்போ இதை என் ஸ்டைலில் எப்படி சரி பண்ணுறேன்னு மட்டும் பாரு. எத்தனை தடவை நான் மேட்டை விரிச்சிருக்கேன், எனக்கு தெரியாததா?
என்ன இது, தேவாசீர் பம்பர மாதிரி சுத்திக்கிட்டே இருக்கான்.
யாரா இவங்க? ஒருத்தன் ஜவதியில் விழுந்து கிடக்கான், ஒருத்தன் ஒத்த காலில் சுற்றுறான். யாருன்னு தெரியலையே. சரி, இது யாருன்னு போய் கேட்போம். யாரா நீங்கள்?
தோட்டக்காரன் வேஷத்தில் ஆஃபீஸராக கூட இருக்கலாம். எதுக்கு ஒரு வணக்கத்தை போட்டு வைப்போம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். நீங்கள் யாரு?
இன்டர்வியூக்கு வந்திருக்கேன் சார்.
இன்றைக்கா? இது பின் வாசல்பா, முன்னாடி உள்ள வாசல் வழியா போங்க.
அப்போ இப்படி போக முடியாதா?
தமிழ் தெரியுமா?
நானும் தமிழில் தான் பேசிகிட்டு இருக்கேன்.
நானும் தமிழில் தானப்பா சொல்கிறேன். இன்றைக்கு முன் வாசல் வழியா போங்கப்பா.
வா தேவாசீர் போலாம்.
சரி சரி.
இந்த வேலைக்காரனுக்கு இருக்கிற லொல்ல பாத்தியா?
ஆமாம் ஆமாம்.
இவனுங்களா இன்டர்வியூக்கா? கால கொடுமை சார், ஆளும் ட்ரெஸ்ஸும். சரி, நம்ம வேலையை பார்ப்போம்.
ஜெர்சா பிரைவேட் லிமிடெட் கம்பெனியா?
இல்லை, பிரிட்டானியா பிரைவேட் லிமிடெட் கம்பெனி.
ஆ,
நீங்கள் சொன்ன கம்பெனி தான்ப்பா. உள்ளே போங்க. இன்டர்வியூ வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, போங்க.
ஏற்கனவே லேட்டு.
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க. அப்பா என்ன வெயில்.
சார்.
மோச, இன்றைக்கு எத்தனை பேர் வந்திருக்காங்கப்பா?
7 பேர் வந்திருக்காங்க சார்.
ஒவ்வொருத்தரையும் வர சொல்லு.
Okay sir. தேவாசீர்.
நான் தான்.
உள்ளே போங்க.
மர்காசிஸையும் கூப்பிட்டு போகலாமா?
இப்போ உங்கள் வேலையை அவர்கிட்டே கொடுத்துடட்டுமா?
வேணாம், அவரை அப்படியே திருப்பி அனுப்பிச்சிருங்க. வணக்கம் சார்.
Please sit.
Sir கேட்கல.
சிட்டுன்னு சொன்னேன்.
சார் சீட் எதுவும் கொடுக்கலீங்களே?
உட்காருப்பா.
எதுக்கு சார்? உட்காந்தா வலிக்காதா?
என்னமேன்னு சொல்ற?
ரெண்டு கையும்.
ரெண்டு கையா?
அந்தோணி, தாங்க முடியலப்பா.
தாங்க முடியலையா? நான் என்ன உட்காரவே இல்லை சார்.
You you மோசே வா மோசே.
சாருக்கு என்னாச்சு இந்த கத்து கத்துறாரு? சார்
மோச, இவனை வெளியே அனுப்பு.
இருங்க இருங்க, நானே வரேன், நீங்கள் தூக்க வேணாம்.
வெளியே போங்க.
ஜெஸ்ஸு செம என்ஜாய் போல.
ஆமா, வந்திருக்கானோ பாரு. அடுத்து வர்றவனை நீனே பாரு.
மோசே, அடுத்தவனை அனுப்பு.
சரி சார்.
ரொம்ப டென்ஷன் ஆகாம இரு.
ஆமா, அடுத்து வர்றவனை வச்சு நீ டென்ஷன் ஆகாம இருந்தா சரிதான்.
என் ஸ்டைலில் எப்படி இன்டர்வியூ பண்றேன்னு பாரு.
மர்காசிஸ்.
நான் தான் உள்ளேன் ஐயா, வந்துட்டேன் ஐயா.
அந்தோணி, ஆரம்பமே அவனுக்கு தான். ஸ்டார்ட் பண்ணு.
Please sit.
வணக்கம் சார்.
Please sit.
வணக்கம் சார்.
உட்காருப்பா.
இன்னும் வணக்கம் சொல்லலையே சார்.
வணக்கம் இருக்கட்டும், உன்னை பத்தி சொல்லு.
என்னை பத்தி நானே சொன்னா நல்லா இருக்காது சார்.
உனக்கு என்ன தெரியும்?
பார்க்கறது எல்லாமே தெரியும் சார். என் கண்ணில் எந்த பிரச்சனையும் இல்லை சார்.
அப்படி போடு. இன்றி சூப்பரா போயிட்டு இருக்கப்பா.
மிஸ்டர்
மர்காசி சார்.
மிஸ்டர் மர்காசிஸ், கம்பெனி பத்தி தெரிஞ்சது சொல்லுங்க.
இத்தனை வருஷமா வேலை செய்றீங்க, உங்களுக்கு தெரியாததா எனக்கு தெரிய போகுது சார்.
இங்க எதுக்கு வந்தீங்க?
வேலைக்கு சார்.
இன்டர்வியூ பண்ணாதான் வேலை கிடைக்கும் தெரியுமா?
தெரியும் சார்.
அப்போ இன்டர்வியூ பண்ணிடலாமா?
ஓகே சார், நீங்க ரெடினா நான் okay. What is your good name please?
என்னப்பா பண்ற?
சார், நீங்க தானே சொன்னீங்க இன்டர்வியூ பண்ணா வேலை கிடைக்கும்னு, அதான் உங்களை இன்டர்வியூ பண்றேன் சார்.
Useless fellow.
Sir கரெக்டா சொல்லிட்டீங்க சார். நான் ஃபெல்லோ பென் தான் யூஸ் பண்றேன் பாருங்க சார். பட் எனக்கு நல்லா எழுதுது, உங்களுக்கு தான் யூஸ்லெஸ் பென்னா இருக்கு.
மோசே மோசே,
இதை வந்துட்டேன் சார்.
இவனை பிடிச்சி வெளியே தள்ளு.
சார், என்ன பிடிச்சி தள்ளுனா உங்க மேல தான் விழுவேன் சார்.
டேய், பிபி செக் பண்ணணுமாடா?
வேண்டாம்டா. மோசே, இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க?
சார் 5 பேர் இருக்காங்க சார்.
ஜெஸ்ஸு, மொத்தமாக வர சொல்லிடுவோமா?
ஆமாடா, மொத்தமாக வர சொல்லிடுவோம். மோச, இல்லனே வர சொல்லு.
Okay sir. இப்போ நீங்கள் 5 பேர் உள்ளே போகலாம்.
வணக்கம் sir.
Please sit.
Thank you sir.
போக போக எப்படி இருக்க போதோ தெரியலையே.
அதை தான் நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
சரி, ஆரம்பிப்போமா?
சரி, ஆரம்பி.
ஜெஸ்ஸு, 5 பேரும் நல்ல திறமைசாலிகள்டா.
ஆமாப்பா, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீங்கள் 5 பேரும் அப்பாயின்மெண்ட்ப்பா.
Thank you sir.
இன்று இதோட முடியல. நான் ஒரு கேள்வி கேட்க போகிறேன். அந்த கேள்விக்கு சரியாக பதில் சொல்கிறவங்க இந்த டீமுக்கு நீங்கள் லீடராக அப்பாயின்மெண்ட் ஆவீங்க. கேள்வி கேட்கலாமா?
கேட்கலாம் சார்.
நம்ம சாப்பிட்ற உணவில் சுவையே இல்லாத உணவு எதுப்பா?
சுவை இல்லாததை யாராவது சாப்பிடுவாங்களா சார்?
வாய்ப்பே இல்லை சார்.
சார், அப்படி ஒரு உணவுப் பொருள் உண்டா?
அப்போ யாருக்கும் தெரில.
சார், எனக்கு தெரியும் சார்.
சொல்லுப்பா.
முட்டையின் வெள்ளைக்கரு சார்.
கரெக்டான ஆன்சர்.
சூப்பர்டா. சரி, 5 பேருக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட வேண்டியதானே?
கொடுத்துருவோம். நீங்கள் 5 பேரும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிடுங்க. போவாஸ், நீங்கள் தான் இந்த டீமுக்கே லீடர். லீடருக்கான ஆர்டரையும் நீங்கள் வாங்கிடுங்க.
Thank you sir.
வெளியே வெயிட் பண்ணுங்க.
Thank you sir.
டேய், எல்லாருக்கும் வேலை கிடைச்சது ரொம்ப சந்தோஷம்டா.
ஆமாடா ஆமாடா. நம்ம எல்லாரும் ஒன்றா தான்டா படித்தோம். நமக்கு தெரியாது, அவனுக்கு மட்டும் எப்படிடா தெரிஞ்சு?
அதான்டா ஒன்றும் புரியலை. அவன் வரட்டும்.
வேலை கிடைச்சிட்டுன்னு சந்தோஷப்படவா, இல்லை ஒருத்தன் நம்மளை ஏமாற்றி மேல் பொசிஷன் போயிட்டான்னு சொல்லி வருத்தப்படவா? ஒன்றுமே புரியலை.
இந்த வரான்டா.
வரட்டும், இன்னைக்கு அவனை பார்த்துக்கிறேன். டேய், நீ ஒரு நம்பிக்கை துரோகிடா. எங்களை எப்படிடா 4 பேரும் ஏமாத்துறதுக்கு உனக்கு மனசு வந்துச்சு?
நான் யாரையும் ஏமாத்தலடா.
இருக்கட்டும்டா, நம்ம எல்லாரும் சேர்ந்து தானே எல்லா புக்கையும் ரெஃபர் பண்ணோம். நாங்கள் படிக்காத கேள்வி பதில் மட்டும் உனக்கு எப்படி தெரியும்?
அவசரப்படாதீங்கப்பா. நீங்கள் எல்லாரும் படிக்காத புத்தகத்தை நான் படித்தது உண்மை தான். அது வேத புத்தகம்.
வேத புத்தகமா?
சும்மா வேத புத்தகம் வேத புத்தகங்காடா, அதில் என்னடா இருக்கு அப்படி?
ஏன்டா இப்படி இருக்கீங்க? நீங்கள் விரும்பாத அந்த வேத புத்தகம் தான் இன்றைக்கி எனக்கு காப்பாத்துச்சு. யோபு 6:6 முட்டையின் வெள்ளைக்கருவில் சுவை உண்டோ என்று சொல்லியிருக்கு.
நிஜமாக அதில் போட்டிருக்கு?
ஆமாப்பா.
அப்போ உன் உயர்வுக்கு வழி ஆண்டவருடைய வார்த்தையாகிய வேத புத்தகம்னு சொல்கிற.
நான் தினமும் பைபிள் வாசித்து ஜெபம் பண்ணுறது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். இந்த வேதம் தான் எனக்கு உயர்வடைய வழிகாட்டுச்சு. நீங்களும் வேதத்தை வாசிங்க, வேதம் உங்களுக்கு வழிகாட்டும்.
சரி, அப்போ வேதம் தான் உயர்வுக்கு காரணம்னு சொல்லிட்ட. டேய், இனிமேல் நம்மளும் இந்த வேதத்தை நேசித்து வாசிப்போம்டா. வாங்க போவோம்.
வாங்க போவோம்.
வாடா போகலாம்.